காஞ்சிபுரம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிறுனை பெருக்கல் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் தங்கள் அன்றாட அத்தியாவசிய தேவைகளுக்கும், குறிப்பாக காலை மற்றும் மாலை நேரங்களில் பள்ளி கல்லூரி மாணவர்களும் பல்வேறு பணிகளுக்கு செல்ல புதிய பேருந்து சேவையை ஏற்படுத்தி தரக்கோரி காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP எழிலரசனிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சிறுனைபெருக்கல் கிராமத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக சார்பில் இன்று புதிய பேருந்து போக்குவரத்து சேவை துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan கலந்து கொண்டு கொடியசைத்து வைத்து புதிய அரசு பேருந்து சேவையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேருந்தில் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுடன் சிறிது தூரம் பயணித்து ஓட்டுநர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து பாதுகாப்பாக பேருந்தினை இயக்க வேண்டும் என எம்எல்ஏ அறிவுறுத்தினார். இந்த பேருந்தானது சிறுனை பெருக்கல் கிராமத்திலிருந்து ஆரியபெரும்பாக்கம், கீழம்பி வழியாக காஞ்சிபுரம் வரை செல்லும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக உரிய நேரத்திற்கு பேருந்து வசதி இல்லாமல் சிரமத்திற்கு உள்ளாகியிருந்த பொதுமக்களுக்கு புதிய பேருந்து சேவையை ஏற்படுத்திக் கொடுத்த காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.